Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. எப்போதுமே நம்ம கதைகள் சொல்லி தானே நம்ம ஆரம்பிப்போம். இன்னைக்கு ஃபார் அ சேஞ்ச் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை கொடுக்கலான்னு பார்க்குறேன். அது நீங்கள் மட்டும் கேட்டுகிட்டே இருந்தால் அப்படி நீங்களும் எதாவது பண்ணணும் இல்லையா? நான் ஒரு ஒரு லைன் பாடுறேன், ரொம்ப பாடி படுத்த மாட்டேன். அது என்ன பாடம் அப்படின்னு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா சின்ன வயசில் இருக்கிறச்சே ஸ்ரீவித்யா அப்படிங்கிற லேடி என்னமான்னு நடிப்பாங்க இல்லையா? அவங்க படத்தை பார்த்து பார்த்து அவங்க என்ன காஸ்டியூம் போட்டுட்ருக்காங்க, எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க, அவங்களுடைய பாவம்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம வளர்ந்துருக்கோம் இல்லையா? கங்கை யமுனை இங்குதான் சங்கமம். சிவாஜி கணேசன் சொல்லவே வேண்டாம், நடிகர் திலகம். அவ ரெண்டு பேரும் பேரும் நடித்த இந்த படம் படம் பேர் மறந்து போயிடுத்து. Vani Jayaram ma'am and K Jesudas சாரோட வாய்ஸ் அப்படியே இருக்கும். ஆனால் அதில் எது ஞாபகம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு அவளோட சாரி, ஸ்ரீவித்யாவோட சாரி ரொம்ப அழகாக கட்டிட்டு இருப்பாங்க. அந்த way she carries herself and she walks around, she sings around, அதெல்லாம் பார்க்கறச்சு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது உங்களோட வேலை. இது என்ன படம் அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்லிடலாம். ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். படத்தை பற்றி பேசியாச்சு. அதில் கங்கை யமுனைன்னு ரெண்டு வார்த்தை வேற க்ளூவாக கொடுத்தாச்சு. இப்போது நீங்கள் டைட்டிலோட இதை வேற பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்து என்ன, எதை பற்றி பேச போகிறோம்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தெரியாதவங்களுக்கு ஸ்டே கனெக்டட். ராதே கிருஷ்ணா. கங்கை நதி, யமுனை நதி, சரஸ்வதி நதி, இந்த மூணு நதியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிற இடம்தான் திரிவேணி சங்கமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த மூணு நதியும் எந்த இடத்துல கலக்கிறது அப்படின்னா, இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் இந்த பிரயாக்ராஜுங்கிற பேர் வேணால் புதுசாக இருக்கலாம், அலகாபாத்னு சொன்னால் பழைய பேர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். prayagraj அப்படிங்கிற இடத்துல இந்த மூணு நதியும் கலக்கிறது. இது எதுக்கு நம்ம இப்போ பேசுகிறோம்? நம்ம மாசி மாசத்துல இருக்கோம். மாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் விசேஷம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எஸ்பெஷலி கும்பகோணத்தில் இருக்கிறவளுக்கு மாசி மகம் ரொம்ப விசேஷம்னு தெரிஞ்சிருக்கும். அந்த மாசி மகம் அப்படிங்கிறது இந்த கங்கை, யமுனை, சரஸ்வதிக்கும் இதுக்கும் கனெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம வந்து முதல்ல கங்காயை பற்றி பார்க்க போகிறோம், அப்புறம் யமுனையை பற்றி பார்க்க போகிறோம், அப்புறம் சரஸ்வதியை பற்றி பார்க்க போகிறோம், அதுக்கப்புறமா சங்கமிக்கிற இடத்த பற்றி பார்க்க போகிறோம், அதுக்கப்புறமா prayagraj அப்படிங்கிற இடத்துல kumbh mela அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதோட விசேஷங்களை பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நிறைய வியூவர்ஸ் வேணும்னோ இல்லை வந்து மணி மைண்டடாவோ நம்ம வந்து டக்கு டக்குன்னு ரீல்ஸ் போட்டு நம்ம அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நான் அடிக்கடி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறச்சே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறச்சே எக்ஸாமுக்கு நீ வந்து என்ன கொஷின் அட்டன் பண்ண போகிறேங்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். எப்படின்னா ஒன் மார்க் கொஷின்னா அந்த ஒன் மார்க்குக்கு வேணுங்கிற டைப் தான் எடுத்துக்க முடியும். மூணு மணி நேரம் எக்ஸாம் பேப்பர் இருக்குங்கிறதுனால ரெண்டரை மணி நேரம் ஒரு கொஷின் ஒன் மார்க்கில் அட்டன் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? So time is very important. இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, டைம் மேடம் நீங்கள் ரீல் போட்டு போடலாமே, உங்கள் உங்கள் வீடியோலாம் ரொம்ப லென்த்தியாக இருக்கே அப்படின்பா. நான் எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு முக்கியம். நான் எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்? என்னால் முடிஞ்ச நல்ல இன்ஃபர்மேஷனை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும், நீங்கள் எல்லாரும் அதை பார்த்து பயனடையணும். அதனால தான் நான் கேட்பேன் கூட, நான் எல்லாருக்கிட்டையும் கேட்பேன், வீடியோ பார்த்தீங்களா, is it useful for you, ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா ஏதோ ஒன்று நம்ம பாட்டு போட்டு போயிட்டு போயிட்டே இருக்கோம், lakhs and lakhs millions and millions பின்னாடி அலையிறோமான்னா அப்படிப்பட்ட சேனல் இல்லை இது. சரணாகதிங்கிற சேனலில் நம்ம வந்து ஆன்மீகம், ஆன்மீகம் பேஸ்டு, சனாதன தர்மம் பேஸ்டு நம்ம இன்புட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அது கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். அதுக்கு பொறுமை இல்லாதவா, இப்போ கலிகாலம்னாலே பொறுமை இல்லாமல் நிறையா நம்ம ஸ்கிப் பண்ணி நல்லதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நல்லது அல்லாதெல்லாம் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, ஒரு சேனல் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே, ஜஸ்ட் ஒரு இதில் பார்த்தீங்கனாலே நீங்கள் வியூஸை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு நிமிஷமா, மூணு நிமிஷமா, ஒரு நிமிஷமா, அரை நிமிஷமா எல்லா விஷயத்தையும் எல்லா டயத்துக்கும் சொல்லிடலான்னா கூட இந்த திரிவேணி சங்கமம், மகா கும்பமேளா, kumbh mela twenty twenty five, அதில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நான் வந்து ரெண்டு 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 மூணு தடவை போயிட்டு வந்தாச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கணும். இதுதான் மனசு விட்டு பேசக்கூடிய கா காலம் இது இல்லையா? அப்போ வந்து நம்ம ஹரிவரியில் வந்து அதை மட்டும் எடிட் பண்ணி ரீல்ஸ் போட்டு இது மட்டும் போட்டால் போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இன்னொரு விஷயமும் கேட்பாவா, நிறைய பேர் கும்பமேளா போகிறாங்க, எல்லாரும் உங்களை மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்களா, எதுக்கு மேடம் இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறவா இருக்கா. எங்கிட்டயே வந்து கேட்பா.
அதே சமயம் அப்ரிஷியேட் பண்ணி நீங்கள் டைம் கொடுத்து இவ்வளோ பேருக்கு போடுறதுனால தான் எங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஒன்றும் இல்லை, டெல்லியில் இருக்கோன்னு பேர், டெல்லியில் இருக்கிற வாழ்க்கையே நிறைய பேருக்கு இந்த கோயில் இங்கே இருக்குங்கிறதே தெரியல. அதே மாதிரி ஸ்ரீரங்கம்ங்கிற கோயில் நம்மளுக்கெல்லாம் அது வந்து பெரிய கோயில், கோவில்னாலே ஸ்ரீரங்கம்னு சொல்கிறோம். நிறைய நார்த் இண்டியன்ஸு நிறைய பேர் தம் தமிழ்நாடு சேராதவா நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறது இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வச்சுட்டு அவள் ஸ்ரீரங்கம் போயிட்டு அதை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு தாயாரை பார்த்துட்டு ராமானுஜாச்சாரியாரோட சன்னதிக்கு போயிட்டு அவள் சேவிச்சுட்டு வந்து வந்த உடனே வெளியிலேருந்து ஃபோன் பண்ணி நம்மளுக்கு சொல்லுவாள், இப்போதான் அந்த கோயிலை பார்த்தேன், எவ்வளோ பெரிய கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியலன்னு. இதை விட சந்தோஷம் என்ன இருக்கும் சொல்லுங்க. பணம் காசு எல்லாருமே சம்பாதிக்கலாம், ஆனால் இன்ஃபர்மேஷன் யாருக்கு யூஸ் ஆகுதோ அவளுக்கு. நான் கேட்குற கேள்விக்கும் திருப்பி ரீசன் இருக்குது. வீடியோ பார்த்தீங்களான்னு டெய்லியும் ஒன்று போட்டுட்டு இருக்கீங்களே மேடம், உங்களுக்கு போர் அடிக்கலையா அப்படின்னா நான் சொல்கிற அதே ரீசன் தான் சொல்கிறேன். If at all there is anything worth discussing in our life time, it is our dharma, our நம்மளுடைய இத்திகாசங்கள், ஸ்கிரிப்சர்ஸ் பேஸ்ட் இத்திகாசங்கள், புராணங்கள், தர்மம், இதை பற்றி மட்டும்தான் பேசுறதுக்கு வர்த்து. பாக்கி எல்லா விஷயமும் நீங்கள் சொல்லக்கூடிய பாக்கி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சமைக்கிறது, இது சமைச்சு எப்படி பண்ணுறது, இந்த மருந்து எப்படி பண்ணுறது, எல்லாமே நான் வேஸ்ட்டுன்னு நான் சொல்லலை. என்னோட ஃபே என்னோட லைஃப் டைமில் பேசுறதுக்கூடிய ஒரே டாபிக் எனக்கு தெரிஞ்சது, அதாவது மற்றவாளுக்கு கரெக்டான ஆன்மீகத்தில் கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய டாபிக் அப்படின்னா நம்மளுடைய தர்மம், அது ரிலேட்டட் ஸ்டோரிஸ் அண்ட் அதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், இவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்க்குறேன், கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் பேர் நீங்கள் பார்த்துருக்கீள். அதில் வந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு பேர் சொச்சமோ என்னமோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீள். ஆ டெய்லி நீங்கள் அனுப்புறீங்க, நாங்கள் பார்த்துடுறோம்னா டெய்லி அனுப்பினாதான் பார்க்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா நல்லதெல்லாம் எங்கெங்கே நடக்கிறதோ அங்கே போய் பார்க்கணும். முன்ன காலத்தில் என்னோட காலத்துலலாம் வந்து சின்ன குழந்தையா இருக்கிறச்சு கும்பகோணத்துலலாம் வந்து ரெண்டு மூணு ஸ்பாட் இருக்கும். எதுக்கு ஸ்பாட்னு சொல்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச்னா என்ன, ரிசீவிங் ஆஃப் நாலேஜ் ஹேப்பன்ஸ். ஒன்று ரேடியோ, டிவி வரதுக்கு எயிட்டி எயிட் எயிட்டி நைன் அந்த மாதிரி ஆயிடுத்து. இந்த ரேடியோவில் வந்து ரொம்ப ஆன்மீகம்னா நம்ம உட்காந்து கேட்க மாட்டோம், அது சின்ன வயசு. ஆனால் ஒரு உபன்யாசம் அப்படின்னு நடக்கிறச்சு ஒரு பாகவதர் அப்படின்னு ஒருத்தர் வரார், இல்லை வந்து ஒரு பெரிய பெரியவா வரையா, இல்லை வந்து ஒரு ஜியர் வரார், இவாள்லாம் இந்த இடத்துல இருக்காங்கன்னா அந்த கோயில் மடம் மடத்துக்கு போய் உட்காந்து பெருமாளை சேவிச்சுட்டு ஆச்சாரியனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா அவ சொல்கிறத அந்த இன்புட்ஸை கேட்டுப்போம். அப்போ நம்ம போயின்னு இருந்தோம், நம்ம போய் இந்த பந்தடி மேடையில் வந்து நீ பெரிய பெரிய நடக்கிறா, ஓரியன்டல் ஸ்கூலில் வரா, இல்லை இந்த இந்த கோவிலில் வரா, இந்த மடத்துக்கு வரா அப்படின்னா அந்த இடத்துல நம்ம போய் நின்று கேட்டுட்டு இருந்தோம். இப்போ என்னடான்னா thanks to science and technology நம்மளுடைய விரல் ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணால் போகிறோம், எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு வந்துடுறது. ஸோ அப்போ கூட நம்ம என்ன பண்ணுறோம், இக்னரன்ஸில். எதுக்கு இக்னரன்ஸ்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு எந்த நடிகை எந்த நடிகரோட எப்போ கல்யாணம் பண்ணிட்டா, எப்போ டைவர்ஸ் ஆச்சு, எவ்வளோ தடவை எவாலோட போயிட்டு வந்தா, இதெல்லாம் கேட்டு நம்மளுக்கு அதில் நம்மளுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? நம்மளோட லைஃப் டைமில் நம்மளுக்கு ஆன்மீகத்தில் முன்னுக்கு வரணும்னா எதெல்லாம் முக்கியம்? அவள் பஞ்சாவது கார் வாங்கிட்டா, இவ பத்தாவது வீடு வாங்கிட்டா, இவள்கிட்ட இவ்வளோ புடவை இருக்குது, இவ ஹனிமூனுக்கு இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தா, இல்லை இவ இந்த ரேஸில் போய் ஜெயிச்சா, இவ இது பண்ண, எல்லாமே இருக்கணும். அதாவது அதோட பிளேஸில் இருக்கணும். ஆனால் நம்மளோட ஃபோக்கஸ் எதுவாக இருக்கணும்? நம்ம போய் தெரிஞ்சுக்கக்கூடியதுங்கிறது வந்து நம்மளுடைய ஆன்மீகமாக இருக்கணும் முதல்ல. அதுக்கு நம்மளுடைய ரைட் இன்ஃபர்மேஷன் எங்கே வருதோ அதை அதுக்கு தேடி நம்ம போகணும். அட்லீஸ்ட் அந்த சர்ச்லேயாவது நம்ம நல்லதை வச்சுக்கணும் இல்லையா? ஏதோ ஒரு வருது, ஏதோ ஒன்று பார்த்தேன், இதெல்லாம் பண்ணிட்டோம், ஓ உங்கள் வீடியோ பதினெட்டு நிமிஷமா என்கிட்ட இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவான். அதனால நம்ம நம்மளோட ப்ரையாரிட்டிஸ் வச்சுக்கலாம். நம்மளுக்கு ப்ரையாரிட்டிஸில் நம்மளுக்கு ஒரு ஒரு பதினெட்டு நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணாலும் அதுலேருந்து ஒரு சின்ன டேக்அவே வந்ததுன்னா அது பெரியது அப்படின்பா. அதான் அது வந்து வியூவர்ஸை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு சமீபத்தில் ஒரு ஸ்பீச்சில் ரிலிஜியஸ் டிஸ்கோர்ஸ் நடந்துட்டு இருந்தது. அங்கே தெரிஞ்சின்ற விஷயம், கூட்டம் இல்லைன்னு நீங்கள் கவலைப்படாதீங்கோ, மீன் கடையில் நிறைய பேர் வாங்கிட்டு இருப்பா, கச்சமுச்சா கச்சமுச்சான்னு சத்தம் வந்துட்டு இருக்கும், நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருப்பா. It's happening அப்படிங்கிற மாதிரி, ஹேப்பனிங் திங் இந்த டைம் இந்த வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி அந்த இடம் இருக்கும். ஆனால் டைமண்ட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் இருப்பா, வாக்கின் க்ரௌடு க்ரௌடு கம்மியாக இருக்கும். ஆனால் டிரான்சாக்ஷன் பார்க்குறச்சே வேல்யூ எதில் நிறையா இருக்கும், மீன் மார்க்கெட்லையா இல்லை டைமண்ட் மார்க்கெட்லையா? அதே மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கீங்க. நீங்கள் நினச்சா இந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேர் டபுள் ஆகலாம். என்ன பண்ணலாம்? ஒருத்தரோட ஒருத்தருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். நீங்கள் ஷேர் பண்ணின மாதிரி அவ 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 அவளுக்கு ஷேர் பண்ணி விடலாம். இது எல்லாமே நடக்கும். நடக்காதான்னா சேனல் ஆரம்பித்து இது வரைக்கும் வந்திருக்கிறது உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இல்லை இல்லையா? நீங்களாம் சப்போர்ட் பண்ணி தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ நம்ம எதிர்பார்க்கறது என்ன? நம்மளோட இருக்கக்கூடிய நம்மளோட நீங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்கேன், நாலஞ்சு வருஷமாக என்னோட ஃபாலோவர்ஸாக வந்துட்டு இருக்கேன். அதை ஒரு ரெண்டு செகண்ட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு ம மற்றவாளுக்கு ஒரு காசு இல்லை செலவு இல்லை, அப்படியே ஷேர் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண மாட்டேடா அப்படின்னா நிச்சயம் பண்ணுவேன், நீங்கள் பண்ணுவேன். அந்த சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய மற்றவாளுக்கு எது நம்மளுக்கு தேவை நம்ம கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கும் நல்லது நடக்கும் இல்லையா? What you give around comes back to you, right? நம்ம நல்லதே எண்ணுவோம், நல்லதே கொடுப்போம், நல்லது நல்லதே பகிர்வோம், நல்லதே நடக்கும்னு எதிர்பார்ப்போம், எல்லாருக்கும் நல்லதாக நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். இப்போ நம்ம கங்கை நதி, யமுனை நதி, சரஸ்வதி நதி பற்றி பேசிக் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த கும்பமேளால என்னோட எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம், அதில் வந்து தீர்த்தம் ஆடிட்டு வந்தோம். தீர்த்தம் ஆடுறதுன்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். குளிச்சுட்டு வர்றது, நதிக்கரையில் போய் குளிச்சுட்டு வர்றது வந்து you get instant energy.
எவ்வளோ டயர்டு, ஒரு ஆறு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் நடந்து வர லேடிஸ் இல்லாமல் நான் பார்த்துருக்கேன். அது லேடிஸ்னு இல்லை, வயசானவா, சின்ன குழந்தைகள் எல்லாரும் அங்கே போய் நின்றுட்டு அந்த கங்கை நதியில் போய் நிற்கிறச்சே சுற்றி தண்ணி, தண்ணிக்கு சுற்றி அந்த பக்கம் இருக்கலாம் கால் காரு. ஸோ லைட்டு, காரோட லைட்டில் அப்படியே ஜக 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 ஜகன்னு ராத்திரி ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, வித்தியாசமே தெரியல, பகலா இரவான்னு தெரியல. அவ்வளோ நதியில் அவ்வளோ பேர் வந்து நின்றுட்டு தீர்த்தம் ஆடுறா, ஒரு ஸ்லோகம் சொல்கிறா, அதை குளிக்கிறச்சே அது அந்த இடத்துல நின்றுட்டு தவம் பண்ணுறா. ஓகே, இவ்வளோ நல்லதெல்லாமும் நடக்கிறது. இதை விட்டு இதை ஃபோக்கஸ் பண்ணாமல் நல்லதல்லாத வந்து நிறையா பேசி அவளுடைய ஃபாலோவர்ஸ், அவளுடைய சேனல் டெவலப் பண்ணிக்கிற அவளை பற்றி நம்ம பேச வேண்டாம். நம்ம பேசுறதே நல்லதை பேசுவோம். நிறைய விஷயம் நல்லது, நல்லதுக்காக தான் அது நடக்கிறது. இது வந்து நம்ம கும்ப மேளான்னு பார்க்குறச்சே one six twelve one forty four இது நாலுத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன் அப்படின்னா என்ன? எவ்ரி இயர், ஒவ்வொரு வருஷமும் வர்றது தான் கும்பமேளா. சிக்ஸ்னா என்ன? ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை அர்த்த கும்பமேளா. கும்பம்ங்கிறது ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் ஆகி அடுத்த ரவுண்டு வரத்துக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுது. அந்த சைக்கிளில் அர்த்தம், அர்த்தம்னா ஹாஃப், அந்த இதில் ஹாஃப் அப்படின்னா பன்னெண்டுல ஹாஃப்னா ஆறு, ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது தான் அர்த்த கும்பமேளா. ஓகே, கும்பமேளாங்கிறது என்ன இப்போ? Completion of one full cycle of twelve years, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது நம்ம கும்பமேளான்னு சொல்கிறோம். அப்போ என்ன மகா கும்பமேளா அப்படின்னா, இந்த பன்னெண்டு வருஷம் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி பன்னெண்டு டைம்ஸ், அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டுனாக்க நூ நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம். ஒரு full circle of Maha circle, Kumbha circle முடியறதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் ஆகும். அந்த மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இந்த வருஷம் மகா மாதம், that is மகர மாதம், that is அவளோட கணக்குப்படி தை மாதம், தை மகர சங்கராந்திலேருந்து ஆரம்பிச்சு நாற்பத்தி நாலு நாள் கழிச்சு வரக்கூடிய நம்ம சிவராத்திரி டைம். சில பேர் நாற்பத்தி எட்டுன்னு சொல்கிறா, சில பேர் ஒரு மண்டலம் தாண்டியும் இருக்கும், அறுபது நாளைக்கு அந்த கணக்கு இருக்குங்கிறா. அவ அவளோட பிலீஃப்ல அவ அவ என்ன நம்புறாளோ. ஆனால் இந்த நாற்பத்தி நாலு நாள் சிவராத்திரி வரைக்கும், பிப்ரவரி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி. ஸோ ஜனவரி மாதம் ஃபோர்டீன்த்லேருந்து ஆரம்பிச்சு பிப்ரவரி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி, அந்த டேட்ஸை முன்ன பின்ன மாறும். அந்த டயத்துல தான் இந்த மூணு நதிகள் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இருக்க புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து நம்ம சங்கமிக்கிற இடத்துல, திரிவேணிங்கிற இடத்துல சங்கமிக்கிற இடத்துல நம்ம போய் ஸ்நானம் பண்ணிட்டு, தீர்த்தம் பண்ணிட்டு, குளிச்சுட்டு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள்லாம் செஞ்சுட்டு தியானம் பண்ணிட்டு வந்தாலே நம்மளுக்கு புண்ணியம். அந்த ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் நடந்த வாக்கிங், அந்த டயர்ட்னஸ், உடம்பு அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி வலி இருக்கும். ஆனால் குளிச்சுட்டு வெளியில் வந்து பார்க்குறச்சே அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அதுதான் அந்த கங்கையோட, யமுனையோட, சரஸ்வதியோட மகிமை. நம்மளோட உடம்புல வந்து அந்த மாதிரி ஒரு தெரிஞ்ச பாவம், தெரியாத பாவம், நினச்ச பாவம், நினைக்காத பாவம், பண்ணணும்னு யோசிச்சு விட்ட பாவம், பண்ணிட்டு தெரியாமல் இருக்கிற பாவம், எல்லா விதமான பாவங்களும் நிவர்த்தி ஆகிறது ஐதீகம். இது ஒரு ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். இதையும் கொச்சைப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறா, குளிக்கிறத ஃபோட்டோ எடுக்கிறா, குளிக்கிறத வீடியோ எடுக்கிறா அப்படின்றா. இங்கே வந்து குளிக்கிறதுல வந்து ந நிறைய லேடிஸும் இருக்கா, நிறைய ஜென்ஸும் இருக்கா, வயசானவ இருக்கா, ரொம்ப குட்டி குழந்தை இல்லாமல் இருக்குது. நான் இருபது நாள் குழந்தையெல்லாம் கூட குளிக்க வச்சுக்கிறா, ஸ்நானம் பண்ணி விட்றா. ரெண்டு மாதம் குழந்தையெல்லாம் அழகாக அடுப்படிச்சுட்டு போகிறது. அது வந்து உடம்பு கிளென்ஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஆத்மாவை, கும்பம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கும்ப ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். நீங்களாம் கும்பராசியில் பிறந்திருக்கீங்கன்னா ரொம்ப தவம் செஞ்சு பிறந்திருக்கீங்க. என்ன மேடம் ஏழரை சனி இப்போ ஜென்மத்தில் இருக்குது, இப்போ வந்து மார்ச் இருபத்தொம்போதோட முடிய போகுதுன்னு நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம், இப்போ போய் இப்படி சொல்கிறீங்களேன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பாதத்துக்கும் வரக்கூடிய எல்லா விதமான ப்ளஸ் அண்ட் மைனஸும் இருக்குது. அதில் அதையும் தான் நீங்கள் க்ராஸ் பண்ணி வந்திருக்கீங்க. இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அதையும் முடிச்சுட்டு அது பாதசனியாக போயிடும். எல்லாத்துக்கும் ஒரு லெசன் இருக்கு இல்லையா? கர்மா வந்து நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் விட்டுருக்கோமோ அதெல்லாம் நம்மளுக்கு திரும்பி வரும் இல்லையா? அதுதான் அது. அந்த கும்பராசிக்காரங்களுக்கும் இந்த கும்பமேளாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, எல்லா ராசியோட பாவமும் போச்சு, கும்பராசியோட பாவம் மட்டும் போகாதா? எல்லாரும் வந்து அதில் வந்து டிப் எடுத்துட்டு, that is குளிச்சு அந்த பாவங்கள்லாம் நீக்கி மனசு தூய்மையாக இருக்கணும். மற்றவங்களால நம்மளுக்கு கெடுதல் வந்தாலும் நம்ம நல்லது பண்ணுறோம், நம்ம தர்மத்தில் நம்மள நல்லது மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னுங்கிற நல்ல எண்ணத்தில் நம்ம ப்ரோக்ரஸ் பண்ணணும்னு வேண்டிக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ராதே கிருஷ்ணா.
மே மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆச்சாரியார் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரோட ஆயிரத்தி எட்டாவது ஜெயந்தி வருது. அதுக்கு எல்லாரும் ஒன்றா ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணணுன்னு ஒரு பிரார்த்தனை. உங்களால் ஆன்லைனில் சொல்ல முடியும் அப்படின்னா எஸ்விஎஸ்என்னு கமெண்ட் பாக்ஸில் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பர் இருந்தாலும் அனுப்புங்க, நாங்கள் உங்களை கால் பண்ணுவோம். நன்றி. நாங்கள் பிரயாக்ராஜில் கச்சப் துவார் வழியாக, நந்தி துவார் வழியாக திரிவேணி சங்கமம் போய் புனித நீராடாகி கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணும் சங்கமிக்கிற இடத்துல தீர்த்தம் ஆடிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் முழு டீட்டெயில்ஸோடு விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் ஒரு முறை மட்டுமே பண்ணணும். லைக், கமெண்ட் எல்லா வீடியோக்கும் பிடிச்சிருந்தா பண்ணலாம். ஷேர் எல்லா வீடியோவும் பண்ணலாம். Stay connected, stay supportive. Radhe Krishna.